Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தேர்தல் ஆணையம் ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் 5 மாநில தேர்தல் போல் maharastra, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் சேர்த்து அறிவிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தது. அங்கே வந்து போதிய பாதுகாப்பு இல்லை, அதனால் பாதுகாப்பின்மை காரணமாக அதெல்லாம் இப்போ நாங்கள் வைக்கல, அதனால் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவுடைய தேர்தல் தேதியை அறிவிக்காததற்கு ஒரு தோல்வி பயம் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தின் இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா அவங்களோட நன்னடத்தை, அவர்களோட அந்த தேர்தல் விதிமுறைகள், அப்புறம் அவர்கள் தேர்தலை நடத்துகிற அந்த எடுத்துக்காட்டு, இது எதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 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 நல்ல சமிக்கையாக தெரியவில்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு பாஜக சொல்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனுமே அந்த அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க அடிக்கடி ஒரு சில நேரத்தில் சொல்கிறாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு செலவெல்லாம் கம்மியாகுன்றது அவங்களோட கொள்கையாக இருக்குது. அப்போ அவங்க கொள்கை என்பது ஒரே நேரத்தில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீருக்கு ஒரே தேர்தல் நடத்தணுன்றது அவங்க கொள்கை. ஆனால் அது சாத்தியமாக இருக்கா இல்லையானா அது சாத்தியம் கிடையாது, அது நடைமுறைக்கு ஒவ்வாது அப்படின்னு சொல்லிட்டு மாநில கட்சிகள் சொல்கிறாங்க. ஆனாலும் பாஜகவோ இல்லை தேர்தல் ஆணையமோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாட்டுக்கு வந்து நான் இதுதான் நலன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு
சுதந்திர தின உரையிலேயே modi பேசுகிறார்.
மகாராஷ்டிராவுக்கு தேதி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் மகாராஷ்டிரத்துக்கு தேர்தலை அறிவிக்கலை. மகாராஷ்டிரத்துக்கு தேர்தல் அறிவிக்காமல் ஜம்மு காஷ்மீர், இப்போ ஜம்மு காஷ்மீர் பார்த்திங்கன்னா அது ஒரு சிறிய மாநிலம். அதாவது எல்லை பரப்பு அதிகமாக இருந்தாலும் ஜனத்தொகை என்பது ரொம்ப கம்மி. அங்கே வாக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா 25, 30, அதிகபட்சம் 40, 45, 50 விழுக்காடு வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடுறதுன்றதே அங்கே அபூர்வமான ஒரு விஷயம். அப்போது இப்போ பதட்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் தானே சொன்னீங்க எல்லாமே அமைதியாகிடுச்சு, ஜம்முவும் காஷ்மீரும் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு இடமா இருக்குது, வியாபாரம் பெருகிருக்கு, அதெல்லாம் சொல்லியிருக்கும்போது அங்கே ஒரு 3 கட்ட தேர்தல் அறிவிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து தேர்தல் அறிவித்ததுக்கு ஒரு நன்றி. ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட போக்கு எப்படின்னா தேர்தலே அறிவிக்காமல் ஜனாதிபதி கூட கொஞ்ச நாள் ஆண்டுக்கு வருவாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடிய தன்மை படைத்தவர்கள் தான் இவங்க. அதனால் ஜம்மு காஷ்மீருக்கு தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. அது வந்து அப்போது அங்கே இருக்கிற மக்கள் அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ, பாஜக பிடிச்சா பாஜகவுக்கு, congress பிடிச்சா congress, இல்லை மற்ற மாநில கட்சிகள் அங்கே ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க, அப்போ மக்களுக்கு உண்டான அந்த உரிமை, மக்களுக்கு உண்டான அந்த 5 வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ரைட் என்பது இப்போ அங்கே நிலைநாட்டப்பட்டுள்ளது. அப்படின்னும் போது இப்போ ஜனநாயகத்தில் ஒரு ஒரு முக்கியமான அங்கம் தேர்தல். அப்போ அந்த திருவிழா வந்து இப்போ அங்கே நடக்க போகுது. அதற்கு உள்ளபடியிலே ஒரு ஒரு சந்தோஷம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஹரியானாக்கு தேர்தல் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 2 மாநிலங்களுமே பார்த்திங்கன்னா அந்த 1, 2, 3ஆம் கட்ட தேர்தல் வந்து ஜம்முவில் வந்து 1ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சிருது, அக்டோபர் 1. கவுண்டிங் 4ஆம் தேதி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஹரியானாவை பொறுத்தவரையிலும் ஒரே கட்ட தேர்தல், அது ஒரு சிறிய மாநிலம், ஒரே கட்ட தேர்தல் வச்சுருக்காங்க, 4ஆம் தேதி கவுண்டிங் சொல்கிறாங்க. அப்போது இது இரண்டுமே ஒரு சின்ன மாநிலம். இப்போ நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் சேர்த்திங்கனாலுமே வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு 15 கூட தாண்டாது, 16 என்னமோ வரும் பிரித்து பிரித்து சேர்த்திங்கன்னா. அப்போ 16, அதாவது 543 இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வெறும் ஒரு 16 பாராளுமன்ற தொகுதிக்கு தான் இப்போ தேர்தல் நடக்க போகுது, சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுதுன்னா அப்போ அதனுடைய சைஸ் பார்த்துக்கோங்க. அப்போது இவ்வளவு சர்வ வல்லமை படைத்த தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்த இந்திய தேர்தலையும் இப்போ தான் சமீபத்தில் நடத்தி முடித்தவங்களால் ஒரு மாநிலத்துக்கு கூட இன்னொரு மாநிலத்தை சேர்த்து நடத்த முடியாத ஒரு நிலை இருக்குது அப்படின்னா, அப்போது நம்ம முன்னாடியே பார்த்தோம் தேர்தலை வந்து எதற்காக நீங்கள் வந்து 7 கட்ட தேர்தலாக தள்ளி தள்ளி வச்சிங்க, எதற்கு அது வந்து ஒரு கத்திரிக்காய் வியாபாரம் போல் கூறு கட்டி கூறு கூறாக போட்டீங்க அப்படின்றது அந்த ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு அன்றைக்கும் பதில் இல்லை. அப்போ எங்களோட போக்கு என்பது நாங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்றாறு போல் நாங்கள் நடத்துவோம். தேர்தல் நடத்தணுன்றது அட்டவணையில் இருக்குது. இந்த தேதியை முன்கூட்டியே சொல்லியிருந்தா தேர்தலில் நிற்க போகிறவங்க என்ன பண்ண போகிறாங்க, மக்கள்கிட்ட போய் பார்ப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இன்னும் நாள் கிடைக்கும், அரசியல்வாதிகளோட பணம் வந்து வாக்காளர்களுக்கு செலவாக போகும். அப்போ அது ஒரு நல்ல விஷயம். அந்த திருவிழா என்பது இன்னும் தள்ளி போகும். இல்லைன்னா அதை என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட் மினிட்ல சுருக்குவாங்க. அப்போ கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காம அதை சுருக்கும் போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அரசியல் தகுதி தத்துவம், இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு சில புதிய பிரச்சனைகள் எதுனா இது பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு அமைதியாக நீண்ட நாள் கொடுத்து நீங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் பிரச்சாரத்தை பண்ணுங்கள், பிரச்சாரத்தை பண்ணு அப்படி கொண்டு போகிற விதத்தை தாண்டி கடைசி நேரத்தில் சொல்லி வேகப்படுத்தி ஒரு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒருவேளை வியூகம் அமைச்சிருக்காங்களா மகாராஷ்டிராத்துக்குன்னு தெரியல, பார்க்கணும்.
மகாராஷ்டிராவுடைய தேர்தல் தேதியை அறிவிக்காததற்கு ஒரு தோல்வி பயம் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டும் sivsena தரப்பில் சொல்லப்படுது. அதாவது இந்த ஆந்திராவில் எப்படி அந்த வாக்கு சதவீதம் ஒரு வித்தியாசம் இருந்துச்சு, வாக்குப்பதிவுக்கும் சரி எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் சரி ஒரு வித்தியாசம் இருந்துச்சு, அதே போல் ஒரு தில்லுமுள்ள தேர்தல் ஆணையம் மகாராஷ்டிராவில் பண்ண தயாராக இருக்கிறாங்க, அதனால தான் அந்த தேர்தல் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
நேற்று காலையில் வந்துட்டு இந்த மாதிரி தேர்தல் அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பத்திரிகை செய்தி வந்துச்சுங்க. செய்தி வந்தவுடனே மூத்த பத்திரிகையாளர் ராஜீவ் சர்தேசாய் வந்து ஒரு ட்வீட்டு போடுறாரு. என்ன போடுறாருன்னா, இந்த மாதிரி கேள்விகளை ஒரு சமிக்கையாக கேட்குறாரு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே திட்டம் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, ஆனால் தேர்தல்னு வரும்போது ஒரு சில மாநிலத்துக்கு முன்னாடி சொல்கிறீங்க எனக்கு மகாராஷ்டிரத்துக்கு இப்போ தேர்தல் தேதி இல்லைன்றாங்க, இது என்ன நடக்குது? இதுதான் நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் பேசின விதமா? சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லைனாலும் மகாராஷ்டிரத்துக்கு ஏன் தேதி சொல்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறார். அப்போது அரசியல் சார்ந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி எழுப்புறார் அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அது வந்து ஒரு அவப்பேர். அப்போ தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நடத்த தயாராக இல்லை. ஏன் தயாராக இல்லை?
அங்கே வந்து காலம் இன்னும் கம்மியாக இருக்கா, இல்லை மக்கள் இல்லையா, இல்லை வேறு எதனா அசாதாரண பிரச்சனையாக இருக்கா? ஒன்றுமே கிடையாது.
பாதுகாப்பின்மைங்கிறாங்க.
பாதுகாப்பின்மை என்ன? மகாராஷ்டிரத்துக்கு என்ன பிரச்சனை இருக்குது? மகாராஷ்டிரத்தில் என்ன பாதுகாப்பின்மை பிரச்சனையாக இருக்குது? நீங்கள் ஜம்முவில் சொல்கிறீங்க, இல்லை வேறு இடத்துல சொன்னீங்க, இல்லை வெஸ்ட் பெங்காலில் சொல்கிறீங்கன்னா ஓகே, எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. வெஸ்ட் பெங்காலில் இப்போ அந்த ஜிஹெச் பிரச்சனையானதுலேருந்து அங்கங்கே அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் தூக்கி போட்டு மக்கள் அது போராட்டக்காரர்கள் வந்து உடைக்கிறாங்க, புரியுது. பங்களாதேஷில் பிரச்சனை இருக்குது, அதனுடைய தாக்கம் வந்து இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் இருக்கணும்னா புரிஞ்சுக்க முடியுது. மகாராஷ்டிரா இங்கே இந்த சைடில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதி. அதாவது செபி சேர்மனோட அதானியோட modi அவர்களுக்கு தொடர்பு இருக்குமான்னு சர்ச்சை வந்து கூட ஷேர் மார்க்கெட் விழாமல் அப்படியே அமைதியாக போயிட்டுருக்க மகாராஷ்டிரத்தில் போயிட்டு நீங்கள் அங்கே என்ன பிரச்சனை இருக்குது? அப்போ இது எப்படின்னா அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் கிரீன் சிக்னல் கொடுத்தாங்க அப்படின்னா மேபி தேர்தல் தேதி வரலாம் அப்படின்னு நம்ம வியூகத்தில் புரிஞ்சுக்கலாம். இல்லை அரசியல் கணக்கில் நம்ம பார்க்குறோம், இவங்க எப்படி எப்படியெல்லாம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் சின்னத்தை முடக்குனாங்கன்னு. ஏன்னா maharastra தான் ஒரு முக்கியமான மையப்புள்ளி. maharastra தேர்தலை maharastra மாநிலம் அவங்க தோத்துட்டாங்கன்னா அந்த தோல்வி பயம், அந்த தோல்வி முகம் என்பது பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஆட்சியில் இருக்க விடாமல் இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறைய முறை இதை பற்றி பேசியிருக்கோம். இப்போ 5 சட்டமன்ற தேர்தலில் ஜம்முவில் வந்து அவங்களுக்கு தெரியும் ஜம்மு காஷ்மீரில் பெரிய ரிசல்ட் வராதுன்னு. ஹரியானாவில் நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ வினோஷ் பகத் அவங்க திருப்பி ஊருக்கு போயிருக்காங்க, மல்யுத்த வீராங்கனை. அவங்க நேற்று வந்து ஒரு 3 பேஜில் ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க. அவங்களோட மனக்குமுறல் கஷ்டம், அவங்க கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்க எல்லாரையும் சொல்லிவிட்டு யாரையும் பெருசாக குறைலாம் சொல்லலை. இந்த போராட்டத்தை பண்ணது, அப்போ அன்றைக்கி கொடியை பிடிச்சிக்கிட்டு நான் போராட்டம் பண்ணேன் இந்த பிரிஜ்பூஷன் அவர்களை எதிர்த்து, அதாவது சக வீராங்கனைகளுக்கு மதிப்பு மாண்பு இருக்கணும், பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கணுன்றதுக்காக தான் நான் போராட்டம் பண்ணேன், அதற்காக நான் கொடுத்த விலை ரொம்ப அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு மனசு கஷ்டமாக எழுதிட்டு கடைசியில் சொல்கிறாங்க, நாளை எனக்கு என்ன, நாளை மக்களோ இல்லை இந்த நாடோ எனக்கு என்ன அடுத்து வச்சிருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை போகிறாங்க. மேபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே ஒரு பேசு பொருளாகி பிரச்சாரமாச்சு. ஆல்ரெடி அங்கே விவசாயிகள் வந்து கருப்பில் மக்கள் அதாவது ஒரு வெறுப்பில் இருக்கிறாங்க bjp மேலே. ஏன்னா அந்த உங்களுக்கு அந்த மினிமம் ப்ரைஸ் கேரண்டி வந்து கொடுக்கல, ஒரு குறைந்தபட்ச ஒரு தொகை வந்து விவசாய பொருளுக்கு தரணுன்ற அந்த கோரிக்கை வந்து இன்னும் சரி செய்யப்படவில்லை. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒலிம்பிக் போன்ற இந்த ஆசிய போட்டி இது எல்லாத்துலேயுமே வந்து ஹரியானா தான் வந்து அதிகமான குஸ்தி வீரர்கள், குத்து சண்டை வீரர்கள், இந்த மாதிரி நிறைய வீரர்களை வந்து நாங்கள் தான் அனுப்புகிறோம். ஷூட்டிங்கில் கூட எங்கள் மண்ணிலேருந்து நிறைய பேர் வராங்க. ஆனால் நீங்கள் ஹரியானாக்குன்னு ஒதுக்கின தொகை எவ்வளோ? ஹரியானா முன்னேற்றத்துக்கு இந்த ஸ்போர்ட்ஸு தூக்கி நிறுத்துறதுக்கு இன்னும் அதை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு என்ன காசு கொடுத்தீங்க அப்படின்னு இந்த கேள்விகள்லாம் அங்கேருந்து வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஹரியானாலாம் பார்த்தோம் நம்ம சமீபத்திலே அவங்க வந்து பாராளுமன்றத்தில் 50-50 தான் போச்சு. அப்போ இது சட்டமன்ற தேர்தல் வரும்போது அங்கே ஆளுகின்ற பாஜக நிறைய பின்னடைவு இருக்குன்ற மாதிரி அந்த சர்ச்சை வருது. அப்போது ஜம்முவோ பிரச்சனை, ஹரியானாவும் பிரச்சனை, கூட maharastra வச்சு மகாராஷ்டிராவும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 3 தேர்தல் நடத்தி 3 தேர்தலையும் 4ஆம் தேதி ஓட்டு எடுத்து எண்ணும்போது ஒருவேளை 3 தோல்வின்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகிடும்னா மற்ற எம்பி மற்ற இப்போ மதில் மேல் இருப்பாங்க. ஒரு சிலர் பூனை மதில் மேல் இருக்கிற மாதிரி இப்படியா அப்படியா எந்த பக்கம் தாவுறதுன்னு தெரியாமல் ஒரு சில பேர் முழிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இனிமேல்ட்டு congress கூட சேர்ந்து போகலாம், இந்திய கூட்டணி தலைவர்களோட நட்பு பாராட்டலாம், அந்த எண்ணம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட இப்படி ஒரு தேர்தலை தள்ளி வைத்திருக்கலாம் என்று சந்தேகப்படுறாங்க. அந்த சந்தேகம் உண்மைதான். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த கேள்வி நீங்கள் வச்சிங்க. ஏன் இவங்க வந்து இதில் வேறு எதனா ஏமாத்து வேலை பண்ணக்கூடாதா, எதுக்கு காலதாமதம் பண்ணணும்? ஆல்ரெடி பாம்பேயில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை. பாம்பே கார்பரேஷனுக்கும் அந்த மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நடத்த வேண்டிய தேர்தல் வந்து நிறைய நேரத்தில் தள்ளி போகுது, இல்லை சரியாக நடத்துறதில்லை. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை தான். ஏன்னா அங்கே eknathsinde அவர்கள் இப்போ ஆட்சியில் இருக்கிறார். தேர்தல் ஒன்று நடத்தி அந்த தேர்தலில் அவங்க தோல்வி ஏற்றுனா அது சட்டமன்றத்தை பாதிக்கின்ற அந்த காரணத்தினால தான் நிறைய விஷயம் பண்ணாமல் இருக்காங்க. அதே மாதிரி அதை எப்படி தள்ளி போட்டாங்களோ அதே மாதிரி இதையும் வந்து, ஏன்னா பாஜக வந்து இன்றைக்கி மைனாரிட்டி அரசு. அப்போது மகாராஷ்டிரத்தில் ஒரு பெரிய அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் பாஜக தூக்குது அப்படின்னா அது சர்ச்சைக்கு வரும், பின்னடை வரும். அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டாக ஃபோக்கஸ் பண்ணி மொத்த பாஜகவினரும் அங்கே போயிட்டு அந்த ஃபோக்கஸ் பண்ணி வேலை பண்ணுறதுக்கு வேண்டி கூட தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு வேணுன்றது மாதிரி உதவி பண்ணி கொடுக்குதான்ற அந்த சந்தேகம் எனக்கு இருக்குது.
இப்போ தேர்தல் ஆணையத்தின் மீதான விமர்சனம் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இப்போ காஷ்மீரில் 6 ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தல் இல்லை, உடனடியாக தேர்தல், அது ஒரு சிக்கலான இடம், அதனால் முன்கூட்டியே தேர்தல் வைக்கிறாங்க. ஆனால் maharastra அப்படி இல்லை, ஒரு முக்கியமான நகரம், அங்கே வந்து பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. அங்கே வந்து திட்டமிடல் வந்து ரொம்ப சவாலாக இருக்குது, அதனால் தேர்தலை தள்ளி போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனால் இதுலேயும் கூட தேர்தல் ஆணையத்தை விமர்சிக்கிறாங்க, பாஜக அரசையும் விமர்சிக்கிறது வந்து நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்க, திட்டமிடுதல், அப்புறம் அங்கே பதட்டம் இருக்குது, அது வந்து டைம் இல்லை, இதெல்லாம் வந்து சும்மா வெற்று வாய்ச்சவடல். உண்மை என்னென்னா முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுல ரெண்டு சைடும் இப்போ பிரச்சனை ஓடிட்டுருக்கு. uddhavthackeray என்ன சொல்கிறாருன்னா, முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணிக்கு முதல்ல சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் நேற்றுலேருந்து பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ அது வந்து இவர் இப்போ இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிடலாமா இல்லை அப்புறமா பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி தலைவர்கள் இழுக்கிறாங்க. ஆனால் கூட்டணி சீட்டு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாஜக விட இவங்க முன்னேறி போகிறாங்க. சமீபத்தில் கூட பார்த்தோம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோனியா காந்தி அவர்களை போட்டு வீட்டிலேயே வந்து இல்லத்தில் வந்து uddhavthackeray அவர்கள் சந்தித்து வந்தார். rahulgandhiயோடமும் பேசினார், மற்ற தலைவர்கள்கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்கார். srathpawaரோட அன்றாடம் தொடர்பில் இருக்கிறார் uddhavthackeray. இது ஒரு சைடு. இப்போ இதே நீங்கள் bjp எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, இப்போது அங்கே நிதின் கட்கரி ஐயாவோட கை ஓங்கிருச்சு அப்படின்னா, ஒருவேளை தோத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து யாருக்கு பின்னடைவு? அது ஃபட்னாவிஸ்க்கு பின்னடைவா, இல்லை ஷிண்டேக்கு பின்னடைவா, இல்லை இவர்களை நம்பி amitshah அவர்கள் தான் ஒரு பெரிய அரசியல் தெரிஞ்சவர், ஆத்திச்சூடி தெரிஞ்சவர், இவர் ஒரு இடத்துல மண்ணில் கால் வச்சு அங்கே தோல்வியே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிற அந்த பிம்பம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ தான் உத்தரப்பிரதேசில் உடஞ்சிது.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலமாக அவங்களுக்கு சிக்கல் வருது. பீகாரில் வந்துட்டு ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வரல, ஆனாலும் அங்கே வந்து இனிமேல்ட்டு வரக்கூடிய தேர்தலில் பிரச்சனை இருக்குன்றாங்க. மகாராஷ்டிரத்தில் மிகப்பெரிய தோல்வியை பாஜக சமீபத்தில் சந்திச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் இதே ஒருவேளை பாஜக 48 பாராளுமன்ற உறுப்பினரில் மகாராஷ்டிராவில் ஒரு 40 சீட்டு இல்லை 35 சீட்டு பழைய மாதிரி அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா 200% இந்த ஹரியானா கூடவே தேர்தல் தேதி வந்து விட்டுருக்கும். குஜராத்துக்கு தேர்தல் அப்படின்னும் பொழுது எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சிங்கிள் ஃபேஸில் அழகாக அமைதியாக நேரம் கொடுத்து டைம் கொடுத்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கொடுத்து எல்லாம் 5-3 அடுக்காக நடக்குதுல்ல குஜராத்துக்கு. ஏன் இப்போ மகாராஷ்டிராவுக்கு இது இது நான் என்ன கேட்குறேன்னா, இது ஏன் ஒரு சர்ச்சையாயிருக்கு, இது ஏன் பிரச்சனையாயிருக்கு, இதுக்கு யார் காரணம்? தேர்தல் ஆணையம் தான் காரணம். தேர்தல் ஆணையம் யாருக்கு வேண்டி பண்ணும் அப்படின்றது நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மை இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. காரணம் என்னென்னா, எப்போ ஐயா நீதியரசர் சந்திரசூடு நிறைய கேள்விகள் கேட்டோம், நீங்கள் ஸ்டேட் பேங்க்கை கை காட்டிங்க, ஸ்டேட் பேங்க் உங்களை கை காட்டி அப்படியே இழுத்து இழுத்து கடைசியாக வேறு வழியே இல்லாமல் எலக்டோரல் பாண்ட் எடுத்துன்னு வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிங்க. எந்தெந்த கட்சிக்கு யார் யார் எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுத்துருவாங்க அப்படி தான் இருக்குது உங்கள் லட்சணம். அதாவது பொதுவெளியில் தானாக முன் வந்து சொல்கிற ஒரு இயக்கமாக தான் தேர்தல் ஆணையம் இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் உண்மையை மறைக்கிற ஒரு நான் உண்மையினே வச்சுக்கிறார், இந்த உண்மையை மறைக்கிற தன்மை படைத்த ஒரு ஆணையம் கிட்ட நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? கட்சியிலிருந்து பிளவுபட்டு ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கட்சி சின்னம், ஆல்ரெடி அந்த கட்சியில் அதிக எம்எல்ஏ வச்சிருக்கிறவங்களுக்கு சின்னம் இல்லை. இதுதான் தேர்தல் ஆணையத்தோட சட்டம். இது மகாராஷ்டிரத்தில் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. சிவசேனாவை பிரித்த பொழுது sivsena அப்படின்றத ஒருத்தருக்கும், sivsena உத்தவ் தாக்கரேன்னு பிரித்து இங்கே கொடுத்தாங்க. அதே மாதிரி srathpawar என்சிபியில் வந்து பிரித்து பிரித்து கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணாங்க அப்படின்னா அரசியல் காரணங்களுக்காக பண்ணப்பட்டது. அதே அரசியல் காரணங்களுக்காக இந்த தேர்தல் வந்து தள்ளி போகிறது அப்படின்றது நான் வந்து அப்படி தான் அதை பார்க்குறேன்.
மத்தியில் nda தலைமையிலான ஆட்சி அமைந்ததிலிருந்தே இந்தியா கூட்டணி எப்படியாவது ஆட்சியை பிடிக்கும், nda வந்து ஒரு வருஷம்தான் இருக்கும், 6 மாதம் தான் இருக்கும்லாம் சொன்னாங்க. அதை முன்னிட்டு தான் இப்போ அந்த மகாராஷ்டிராவுடைய தேர்தல் தேதி கூட இந்தியா கூட்டணி கட்சி வந்து பிளவுபடும், தேர்தலை தனித்தனியாக சந்திப்பாங்கன்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் மகாராஷ்டிராவில் இப்போ ஒத்துமையாக சந்திப்பாங்க, தேர்தல் வச்சா ஒற்றுமையாக தான் இந்தியா கூட்டணி சந்திப்பாங்க. ஆனால் ஹரியானா உள்ளிட்ட இடங்களில் congress தனித்து போட்டியிடுறாங்க அப்படின்லாம் தகவல் வருது இல்லையா? அதாவது இந்த தனித்து போட்டிங்கிறது NDA 5 ஆண்டு நிலையான ஆட்சிக்கு அது வழிவகுக்குமா, இல்லைன்னா இந்தியா கூட்டணி உடைபட வாய்ப்பு இருக்கா? இது மாதிரியான சூழல் வந்து எப்படி போகும்னு பார்க்குறீங்க காங்கிரஸுக்கு?
சரிங்க, இதில் வந்துட்டு ரெண்டுமே வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி சம்டைம்ஸ் வந்து கூட்டணி பிரிஞ்சு நிற்கும்போது வந்து தோற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை கூட்டணி தனியாக இப்போ நம்ம பலமாக இருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பஞ்சாபில் வந்து congress சொன்னாங்க, இல்லை இல்லை ஆம் ஆத்மியோட எங்களுக்கு கூட்டணி, அதாவது ஆம் ஆத்மி தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க எங்களுக்கு கூட்டணி வேண்டாம், நாங்கள் தனியாக தான் போக போகிறோம்னு ஆம் ஆத்மி சொன்னப்போ அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஆம் ஆத்மிக்கு எதுக்கு இந்த வேலை, எல்லாரும் எதிர்க்கும்போது ஒன்றா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. கடைசியில் பார்த்தா congress அங்கே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு பஞ்சாபில். அதேமாதிரி வெஸ்ட் பெங்காலை பொறுத்தவரையில் என்ன சொன்னாங்கன்னா, திரிணாமுல் congress, congress கம்யூனிஸ்ட் கட்சிகளாம் ஒரு குறைந்தபட்சம் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்கணும். இவங்க bjp யை வந்து எதிர்த்து நின்னாங்க அப்படின்னா கூட்டணிக்குள்ளே பிளவு வந்துடும், தனித்தனியாக நின்னா, அதனால் அது bjp க்கு ப்ளஸ் ஆகிடும். அப்போ திரிணாமுல் congress தலைவர் மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்கன்னா, அதாவது மத்தியில் வந்து கூட்டணி, டெல்லியை பொறுத்தவரை நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியோடு தான் இருப்போம், congress கூட தான் இருப்போம். ஆனால் வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் தனியாக தான் போட்டி போட போகிறோம்னு சொல்லிட்டு தனியாக தான் களத்துக்கு போனாங்க. அதிகமான சீட்டுகளை வந்து திரிணாமுல் congress ஜெயிச்சு விட்டது. அப்போது ஒரு சில இடத்துல வந்து கூட்டணினால் பிரச்சனைகள் வரும், தோல்வி முகம் வரும். ஒரு சில நேரத்தில் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிறதுனால வெற்றிகள் இன்னும் பெட்டராகும். அது வந்து எப்படி ஹரியானா போகுன்றது நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்பொழுது congress கட்சியிலேருந்து இந்த மாதிரி இது வார்த்தைகள் வரத்துக்கு காரணம் என்னென்னா, அங்கே ஹரியானாவில் வந்து congress கட்சிக்குன்னு தனக்குன்னு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. இப்போ கர்நாடகத்தில் எப்படி congress கட்சி ஓரளவுக்கு நீரோட்டமாக இருந்ததோ அதே மாதிரி அங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு congress கட்சியில் இருக்கவங்க நம்புகிறாங்க. மேபி அந்த அந்த நம்பிக்கையில் வந்து அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தனியாகவே பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் சொல்லிட்டாரு, அடுத்த இன்னும் ஒரு 5-6 மாதத்தில் டெல்லிக்கும் தேர்தல் வரணும். கெஜ்ரிவால் என்ன சொல்லிட்டாருன்னா, டெல்லியை பொறுத்தவரையிலும் மோஸ்ட்லி தனியாக தான் நிற்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. அதனால் பாராளுமன்ற தேர்தலுக்கு இவங்க எல்லாம் ஒன்றா வந்தாங்க. ஒன்றா வந்துமே கூட பாஜகவை வீழ்த்த முடியவில்லை, வீழ்த்த முடியல. அதனால் இனிமேல்ட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி வியூகம் அமைப்பாங்க. இப்போ இதே மகாராஷ்டிரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் வேட்பாளர் வந்து இன்னும் இவங்க வந்து இன்னும் இறுதி சொல்லலை யாரும் இந்திய கூட்டணியில். இந்திய கூட்டணியில் ஒருவேளை uddhavthackeray தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக bjp யில் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் புகைச்சல் வரும். ஏன்னா இதை விட பெரிய பிரச்சனை பாஜகவில் இருக்குது. ஏன்னா ஷிண்டே அவர்கள் முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுப்பாரா முதல் கேள்வி. இரண்டாவது, ஃபட்னாவிஸ் அவர்கள் ஆல்ரெடி முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. பாஜக தான் அதிகமான சீட்டு அங்கே ஜெயிக்குது. அப்போ அதிகமான ஜெயிக்கிற சீட்லேருந்து முதலமைச்சர் வரணுமா, இல்லை கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியில் முதலமைச்சருமா? இந்த இரண்டாவது கேள்வி. இது இல்லாததுக்கு மூணாவது வந்து அங்கே இருக்க இன்னும் கூட பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த அஜித் பவார் போன்றவர்கள், சிறிய கட்சி போன்றவர்கள் bjp கூட்டணியில் இருக்கிறது rss க்கு விரும்பலை, rss க்கு இதில் விருப்பம் இல்லை, நாட்டம் இல்லை அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அங்கே கூட்டணி உடையுமா, அங்கே என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோட பிரச்சனை congress கூட்டணி பிரச்சனையை விட அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து ஹரியானாவில் கூட பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிருந்தால் கூட அது congress க்கு வந்து ஒரு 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 இனிமேல்ட்டு வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ரிசல்ட்ஸ் மாறத்துக்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்கிற மாதிரி தான் அங்கேருந்து பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. அங்கேருந்து வரக்கூடிய தரவுகள்லாம் வருது. அந்த காரணத்தினால தான் தேர்தலை தள்ளி தள்ளி போடுறாங்கன்றது தான் ஃபீல்டிலேருந்து வர தகவல்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.